பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் பாலுஷாய் இது ஒரு ஸ்வீட் ஐட்டம் நம்ம இதை ஜென்ரலாக பாதுஷா பாதுஷா அப்படின்னு சொல்லுவோம் இப்போ வாங்க அதோட தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துட்டு வருவோம் மைதா இரநூத்தம்பது கிராம் நெய் நூற்றம்பது கிராம் சர்க்கரை முந்நூறு கிராம் லெமன் சால்ட் ஒரு சிட்டிகை குக்கிங் சோடா ஒரு சிட்டிகை சமையல் எண்ணெய் தேவையான அளவு இப்போ வாங்க நம்ம அந்த பாதுஷா எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம் ஒரு போல் எடுத்துங்க போலில் சொன்ன மாதிரி மைதா மைதா போட்டு இதுலேயே உங்களுக்கு தேவையான அளவு இந்த சோடா மாவு லெமன் சால்ட்டுன்னு ஒன்று சொல்லியிருந்தேன் அது போட்டுருங்க அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் அப்புறம் இந்த மாவோடவே நான் சொன்ன மாதிரி கீ கீ போட்டு மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ோம் இது நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோன்னா இது ஒரு டைட்டாக வரும் தண்ணி போடும்போது நிறைய போட்டுறக்கூடாது கேர்ஃபுல்லாக இருக்கணும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுன்னா தண்ணி தெளித்து தெளித்து வரணும் மாவு இது மாதிரி வரும் இந்த பாதை வர வரைக்கும் பண்ணுங்கள் இது மாதிரி உங்களுக்கு திக்கான டோ கிடைக்கும் இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிருக்கங்க இது மாதிரி நம்ம பசஞ்ச மாவில் உருண்டை உருண்டையாக உருட்டிட்டு நல்லா உருட்டிட்டு தம்பில் சென்ட்ரில் ஒரு ப்ரெஸ் கொடுத்திங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் இது அப்படியே தம்பள எல்லாத்தையும் அதே மாதிரி ரொண்டு பெட்டி வச்சுக்கோங்க இதே நல்லா உருட்டிட்டு அவ்வளோதான் இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கிறோம் இப்போ இதை உதிச்சு நம்ம சூடாக இருக்க எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுக்க போகிறோம் இப்போ இது மாதிரி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் இதை நம்ம மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் இதை பொறிச்சு எடுக்கிறோம் ஸ்லோ ஃபைலில் போட்டு எடுக்கிறோம் இது மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிகிட்ருக்கு இது இன்னும் கொஞ்சம் கலர் வரணும் ஸ்லோ ஃபயரில் பொறிக்கணும் அப்போ தான் உள்ளே நல்லா வேகம் இன்னும் கொஞ்சம் கலர் வரணும் பாருங்கள் இது மாதிரி கலரெலாம் நல்லா பொறிஞ்சி வரும் பொறிஞ்சி வந்ததை நம்ம இப்போது எடுத்து தனியாக வச்சுப்போம் இதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப் ரெடியச்சிிி இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறோம் இப்போ நம்ம சிரப் தயார் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் தண்ணி போட்டு சுகர் நம்ம போட்டு இது வந்து ஒன் சிங் கன்சிஸ்டன்சி வரணும்னு ஒன் சிங் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வைப்போம் இப்போ சிரப் உங்களுக்கு ஒன் சிங் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு இதை நம்ம சுகர் சிரப்பில் போட்டு ஊற வைப்போம் சுகர் சிரப்பில் இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊர்னதுக்கப்புறம் இதை நம்ம ரேட்டிங் பண்ணி இது கூட கார்னிஷ் இதுக்கு மேலே நம்ம பிஸ்தா இல்லைனா பதாம் அது மாதிரி கார்னிஷ் பண்ணலாம் இதனால் ஊறி வந்துருச்சு இதை நம்ம எடுத்து வைப்போம் இது நல்லா சுகர் சிரப்பில் ஊறி வந்துருச்சு இதுக்கப்புறம் இதை நம்ம பிளேட்டில் தனியாக எடுத்து வைக்கிறோம் சிரமம் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு இதை வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு இதை நம்ம மேலே நல்லா அலங்கரித்து வைப்போம் எப்படி அலங்கரிக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க இப்போ பாதுஷா ரெடி ஆகிடுச்சு இது நம்ம கார்னிஷ் வந்து இது மேலே இது மாதிரி பாதாமை தின்னா சாப் பண்ணி நல்லா கார்னிஷ் பண்ணி வச்சிடலாம் இப்போது பாதுஷா ரெடியாக இருக்குது